விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பூக்களின் மேலே பனித்துளி பார்த்தால் முகப்பரு ஞாபகமே.
பருவ வயதினரின் முகப்பருக்கள். உலகெங்கிலும் வாழும் பதின் பருவ ஆண் மற்றும் பெண் ஆகிய இரு பாலருக்கும் பதினைந்து வயது முதல் பத்தொன்பது வயது வரை முகப்பருக்கள் வருவது இயல்பாக காணப்படுகின்றது. இதற்கான அறிவியல் உண்மைகளை பார்ப்போம். இந்த பதின்பருவத்தினரின் உடற்கூற்றில் ஏற்படும் மாற்றங்களுக்காகவே சுரக்கும் ஹார்மோன்கள் மற்றும் ரோமக்கால்களின் முகமூடியின் முதிர்ச்சி ஆகியவை முகப்பரு ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. கெட்டியான ஆடைகளை அணிதல், வெப்பம் மிகுந்த தட்பவெப்பம், பாரம்பரியமாக குடும்பங்களின் மரபணு ஆகியவைகளும் முகப்பருக்கள் வருவதற்கு காரணமாக இருக்கின்றன. மேலும் கார்டிகோஸ்டெராய்ட்ஸ், டெஸ்டோஸ்டிரான் போன்ற மருந்து மாத்திரைகளிலும் அயோடைட்ஸ் ஆகிய ரசாயனங்களிலும் அடங்கியுள்ள ஹார்மோன்கள் முகப்பருக்களை தூண்டுகின்றன. இவ்வாறு தூண்டப்படும் முகப்பருக்கள் முகத்தின் பல இடங்களில் மிளகு போன்ற வீக்கத்துடன் மேல் எழுந்து வந்து சில நேரங்களில் தொந்தரவாக மாறுகின்றது. இதன் மூலமாக உருவாகும் லிபாசிஸ் பாக்டீரியா செபாக்கஸ் சுரப்பியை உடைத்து கொழுப்பு அமிலத்தை விடுவித்து எரிச்சலை ஏற்படுத்துகின்றது. இந்த முகப்பருக்களை எரிச்சல் மற்றும் வீக்கம் தரக்கூடிய முதல் வகையாகவும், வீக்கம் மற்றும் எரிச்சல் இல்லாத மற்றொரு வகையாகவும் பிரிக்கலாம். வீக்கம் மற்றும் எரிச்சல் இல்லாத முகப்பருக்களில் லிபிட் மற்றும் கெராட்டின் ரசாயனம் ரோமக்கால்களின் முகமூடியில் தலைகாட்டுகின்றது. இதற்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்படுவது இல்லை. ஆனால் எரிச்சல் மற்றும் வீக்கம் ஏற்படும் முகப்பருக்களில் தொற்றினை உருவாக்கும் பாக்டீரியாக்கள் மூலம் தூண்டப்படுவதால் இவைகளுக்கு டெட்ராசைக்கிளின் முதலிய நோய் உயிர் மருந்து கொடுத்து குணப்படுத்த வேண்டி உள்ளது. அத்தோடு செயற்கையான ஏ வைட்டமின்களில் இருந்து பிரிக்கப்பட்ட ரசாயன மருந்தும் நல்ல பலனை அளிக்கின்றது. அத்தோடு முகப்பருக்களை கொண்டுள்ள பதின்பருவத்தினர் சோப்பினை பயன்படுத்தி வெந்நீரில் முகம் கழுவுதல், சூரிய வெளிச்சம், நிறைய தண்ணீர் குடித்தல், நல்ல தூக்கம் ஆகியவைகளையும் கடைபிடிப்பதன் மூலம் இத்தொல்லையிலிருந்து விடுபடலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.